ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ ஒரு முக்கியமான டாபிக், ஏன்னா நம்ம சேனலில் அந்த டாபிக் போட்டு கடந்த ஒரு வருஷமாக அதுக்கு இன்னும் வியூவர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. அது என்ன டாபிக்னா, இறப்பு தீட்டை பற்றி போட்டு பற்றி போட்டிருந்தோம். அதே இறப்பு சம்பந்தமான ஒரு தீட்டு சம்பந்தமான ஒரு டாபிக் தான் இது. இந்த இறப்பு தீட்டு அப்படின்னு சொன்னால் அப்பாவோ அம்மாவோ மனைவியோ உடன் பிறந்த மூத்த சகோதர சகோதரிகளோ இல்லை இளைய சகோதர சகோதரிகளோ இல்லை தாத்தா பாட்டி, அப்பாவோடைய அப்பா வழி தாத்தா பாட்டி, இவங்க யாராவது இறந்துருந்தாங்கன்னா அந்த காலகட்டத்துக்கு பேர் வந்து அது வந்து இறப்பு தீட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இறப்பு தீட்டு காலகட்டத்தில் எதெல்லாம் செய்யக்கூடாது, இப்போ நம்ம எதை இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறத விட இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்தை தவிர மற்றதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடச்சிரும். நீங்கள் சில விஷயங்களை வந்து கம்பல்சரியாக பண்ணக்கூடாது. எதுக்காக இதை கம்பல்சரியாக பண்ணக்கூடாது அப்படின்னா, அதனுடைய இந்த இங்கிலீஷில் வந்து ஆஃப்டர் மாத் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் அதனுடைய தொடர்ச்சியாக வரக்கூடிய சங்கடங்கள் அப்படின்ட்டு பேர். அந்த தொடர்ச்சியாக வரக்கூடிய சங்கடங்கள்னால அனாவசியமான இருக்கிறவாளுக்கு சங்கடத்தை கொடுக்கும். இப்போது ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பா இறந்து போயிட்டார். எங்கள் அப்பா இறந்த சமயத்தில் சில சங்கடமான விஷயங்களை நான் பண்ணினேன்னா, எங்கள் அப்பா எங்கள் அப்பா போயிட்டார், அவர் பிரச்சனை சால்வ்டு. ஆனால் இருக்கிற வரைக்கும், நான் இருக்கிற வரைக்கும் நான் பண்ணின சில சங்கடங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அது வந்து இருக்கிற கூடிய உறவுகளுக்குள்ள ஒரு சின்ன புகைச்சலை ஏற்படுத்தும். என்றைக்குமே பிறந்தவங்களுக்கு ஒரு விதமான தீட்டு இருக்கும்னா இறந்தவங்களுக்கு ஒரு விதமான தீட்டு இருக்கும். அந்த தீட்டு வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், எந்தெந்த உறவுக்கு என்ன வகையான தீட்டு, எத்தனை நாள் தீட்டு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் அந்த மாதிரி தீட்டு காலங்களில் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் தவிர்ப்பது நல்லது. இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது கூட இல்லை, செய்யக்கூடாதவை. அதாவது நீங்கள் வந்து எப்படி வந்து டூ வீலரில் போகிறீங்க இல்லை காரில் போகிறீங்கன்னா லெஃப்ட் சைட் லேனில் தான் போகணும். எதிரில் வரத்துக்கு ஆப்போசிட்டில் வரத்துக்கு ரைட் சைட் லேனை நம்ம விட்டு கொடுக்கணும். நம்ம விட்டால் தான் அவங்க வருவாங்கன்ட்டு. நம்ம நம்ம ஊரில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், நம்ம போய் ஒரு ஒரு லேனில் நிற்கிறோன்னா, சிக்னலில் நிற்கிறோன்னா இப்படி போய் குறுக்கில் போயிட்டு இப்படி நிற்கிறது, ஆப்போசிட்டில் வரவனுக்கு வழியே விடுறது கிடையாது. அதில் நம்ம ஊரில் நிறைய ஆட்டோக்காரங்க பண்ணுறாங்க, டூ வீலர்காரங்க பண்ணுறாங்க. ஒரு காலத்தில் நானும் பண்ணியிருக்கேன். நான் இல்லை அதுக்காக நான் என்னமோ யோகியன் அடுத்தவெல்லாம் தப்புன்னு சொல்லலை, நானும் அந்த தப்பு பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த தப்பை எப்போ நான் உணர்ந்தேன் அப்படின்னா, நம்ம கார் எடுத்துகிட்டு போகும்பொழுது எதிரில் வந்தான்னா கோவம் வரும், என்னடா இப்படி வரானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லேன் டிசிப்ளின் அப்படிங்கிறது வந்து நம்ம நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது.
அது மாதிரி இந்த லேன் டிசிப்ளினில் எவ்வளோ தப்பு பண்ணுறோமோ அது மாதிரி இறப்பு தீட்டு சம்பிரதாயங்களில் நம்ம எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணிக்கக்கூடாது. இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்கள் சில விஷயங்கள் இருக்குது. அது என்னன்னு இப்போ பார்க்க போகிறோம். சரி சார், இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் என்ன, பண்ணினா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இப்போ நான் இந்த இந்த இறப்பு தீட்டு காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள்னு நான் சில விஷயத்த சொல்ல போகிறேன். அதை சொல்லி முடித்ததுக்கப்புறம் இதெல்லாம் நீங்கள் அந்த இறப்பு தீட்டு காலத்தில் பண்ணினா என்ன ச சிக்கல் வரும், என்ன சங்கடம் அனுபவிப்பீங்கிறத கடைசியாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வீட்டில் வந்து ஒரு அப்பாவோ ஒரு அம்மாவோ இறந்துட்டாங்க. ஏன்னா மெயின் வந்து தீட்டுங்கிறது வந்து அப்பா அம்மா இறக்கிறத வச்சு தான். மற்ற உறவுகள் இப்போ பாட்டி தீட்டு, பாட்டி இறந்துட்டாங்க அப்படின்னா எங்கள் பாட்டி வந்து வெளியூரில் இருக்காங்க, எங்கள் பாட்டி வெளியூரில் இருக்காங்க, இல்லை வேறு வீட்டில் ஒரே ஊர்லேயே சென்னையிலேயே வேறு ஒரு வீட்டில் இருந்தாங்கன்னா தீட்டு வந்து அந்த இடத்த விட்டு வெளியில் வந்தால் தீட்டு வந்து காம்ப்ரமைஸ் ஆகி காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம அந்த இடத்துக்குள்ளே போனால் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் தீட்டு. வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா, குளிச்சுட்டோம் அப்படின்னா, இப்போ லெட்டஸ் அசியூம் எங்கள் மாமா வீட்டில் எங்கள் பாட்டி இருக்காங்க, மாமா பாட்டி இறந்துட்டாங்க, நான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு நான் குளிச்சுட்டேன் அப்படின்னா அந்த தீட்டை வந்து அதோட போயிடுது. திருப்பி நான் எப்போ எங்கள் மாமா வீட்டுக்குள்ளே நுழையிறனோ அது வ அதுக்கப்புறம் தான் தீட்டு வரும். ஆனால் இந்த அப்பா அம்மா தீட்டு, இல்லை கூட பிறந்த உடன்பிறப்புகள் தீட்டு, இல்லை மனைவியோட தீட்டு, மனைவி இறந்துட்டா வரக்கூடிய தீட்டெல்லாம் வந்து அந்த சம்பிரதாயம் அந்த காரியம் முடிகிற வரைக்கும் பதிமூணு நாளோ பதினாறு நாளோ இருபத்தொரு நாளோ இது நடக்கிற வரைக்கும் சில பேர் இப்போ இப்போல்லாம் எல்லாமே எல்லாமே வந்து ஃபாஸ்ட் ஃபுட் காலம்னு சொல்லுவாங்க. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா பதினாறு நாள் தீட்டை கூட மூணு நாள்லேயே முடிச்சிடுறாங்க. ஏன்னா சில பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் நாங்கள் மூணாம் நாளே காரியம் பண்ணிட்டோம் சார் அப்படின்ட்டு. அந்த ஆத்மா ஒரு உயிரிழந்த ஆத்மா, அந்த ஆத்மா வந்து நம்ம வீட்டை சுற்றி சுற்றி வரத்துக்கு வந்து மினிமம் ஒரு வருஷம் நம்ம கூட இருக்கும். அந்த ஒரு வருஷம் நம்ம வீட்டையே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கும். அந்த ஒரு வருஷம் வருஷ ஆப்தீகம்னு சொல்லுவாங்க, வருஷ திதி, வருஷாந்திர திதி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஓகே அதனுடைய ஆசாபாசங்கள்லாம் இருந்தால் கூட அப்போ தான் உணரும் அது, ஓ இனிமேல் நான் இந்த வீட்டில் இருக்க முடியாது, என்னை தொ என்னை வந்து முன்னோர்களோட சேர்த்துட்டாங்க, பித்திருக்கள் பித்ருலோகத்தில் என்னை சேர்த்துட்டாங்க அப்படின்ட்டு நம்ம பூமியை விட்டு அது மேல் லோகம் நோக்கி பித்ருலோகம் நோக்கி பயணிக்கும். அந்த ஒரு வருட கால பயணத்தை தான் நம்ம ஒரு வருஷம் தீட்டுன்னு சொல்கிறோம். இப்போ எல்லாமே வந்து ஃபாஸ்ட் ஃபுட். எங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா இறந்து ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தோட அந்த காரியம் பண்ண வேண்டிய பொருட்களை தூக்கிட்டு அதெல்லாம் எடுத்து மூ மூடி வச்சுட்டு அந்த பர்சன் வந்து அந்த பையன் வந்து ஃபாரின் போயிட்டான், எனக்கு முக்கியம் வேலை தான் முக்கியம் அப்படின்ட்டு. ஆனால் இது இப்போ தெரியாத கஷ்டம். ஒரு பத்து வருஷம் எட்டு வருஷம் கழித்து குழந்தையோடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை, குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதிலெல்லாம் வரும்போது அப்போ யாராவது ஒருத்தர்கிட்ட ஜோசியர்கிட்ட, ஏன்னா என்றைக்குமே நமக்கு பிரச்சனை வரும்போது நம்ம யார்கிட்ட ஜோசியர்கிட்ட போக மாட்டோம். என்கிட்ட வரவங்க யாருமே வந்து தங்களுக்காகன்னு கேட்க மாட்டாங்க. வேலை போயிடுத்து சார், நான் கடன் எப்படி கட்டுவேன் அதுக்காக வருவாங்க. இல்லை அப்படின்னா என் பையன் கஷ்டப்படுறான், என் பொண்ணு கஷ்டப்படுறான், என் பேரம்பேத்தி கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு அந்த சிக்கல் எப்படி தீரும் அப்படின்னு. ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இந்த பித்ரு தோஷம் இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல யாருக்காவது ஒரு சிக்கலை ஏற்படுத்திட்டு வந்திருப்பாங்க. ஒன்றா தப்பான காரியம் பண்ணுறது, இல்லை காரியம் பண்ணாமல் இருக்கிறது, காரிய காரியம் அதாவது இறப்பு காரியம் பண்ணும்போது சில தவறுகள் செய்வது, இதெல்லாம் நடக்கிறது. நம்ம இன்னைக்கு வந்து இருக்கிற மனுஷனை பாதுகாக்கணும், இப்போ இருக்கிற மனுஷன்ட்ட உறவை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு இறந்தவங்களுடைய இறப்பு தீட்டில் தான் தப்பு பண்ணுறோம். இப்போது நம்ம பண்ணக்கூடாத தீட்டு காலத்தில் செய்யக்கூடாத செயல்கள் எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஷயம், வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ சன்னதி, உங்கள் வீட்டில் சுவாமி படம் மாட்டியிருப்பீங்கள்ல, அந்த இடத்துல விளக்கேற்றுறது தப்பு. அந்த இடத்துல விளக்கேற்றக்கூடாது. என்னன்னா அந்த காரியம் முடிஞ்ச அந்த சுபகாரியம்னு ஒன்று பண்ணுவாங்க. இப்போ எங்கள் சம்பிரதாயத்தில் பார்த்தீங்கன்னா பதிமூணு நாள் காரியம், பன்னெண்டு நாள் காரியம் முடிஞ்சோன்னா பதிமூணாவது நாள் சுபகாரியம்னு சுபம்னு சொல்லுவாங்க. இந்த பதிமூணாவது நாள் அன்னைக்கு தான் வீட்டை சுத்தமாக மெழுகி கோலம் போட்டு விளக்கேற்றி அன்னைக்கு வீட்டில் வந்து ஒரு விழா கோலம் பூண்டும். அதுக்கப்புறம் திருப்பி அடுத்த வருஷம் வாப்திகம் முடிகிற அடுத்த வருஷ வருஷ திதி முடிகிற வரைக்கும் மற்ற நாட்களில் விளக்கேற்ற மாட்டாங்க, கோலம் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னு வந்தால், ஃபங்க்ஷன்னா வீட்டில் ஒரு சுபகாரியம்னா ஒரு திருமணம்னு ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த கோலம் போடலாம். சப்போஸ் வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருக்குது, அந்த பெண் குழந்தை வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறது, பியூபர்ட்டி அட்டன் பண்ணுறதுன்னா அப்போ கோலம் போடலாம், விளக்கேற்றலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி காலகட்டத்தில், அந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் இறப்பு தீட்டு ஏற்பட்டு அந்த தீட்டு முடிஞ்சதுக்கப்புறமும் அந்த ஃபங்க்ஷன் வர வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் இந்த கோலம் போடுறது, வீட்டில் விளக்கேற்றுறது, மணி அடித்து சாமி கும்பிடுறது. நீங்கள் மா சாமிக்கு வந்து மாலை போடலாம், பூ பூ சாத்தலாம். ஆனால் மணி அடித்து வீட்டில் பூஜை பண்ணுறதுனா நித்திய பூஜைன்னு சில பூஜைகள் இருக்குது, சிவ பூஜை இருக்குன்னு அது பண்ணணும். ஆனால் அந்த சிவ பூஜையில் கூட மினிமலிஸ்டிக்காக நீங்கள் பண்ணணுமே தவிர அதை படோட படாடோபமாக கிராண்டாக பண்ணக்கூடாது. அதே சமயம் விள வீட்டில் விளக்கேற்றக்கூடாது, கோலம் போடக்கூடாது. வீட்டில் படையல், அதாவது பிரசாதம்னு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க, நிவேதனம் பண்ணுறதுன்ட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சு பண்ணணும். சில பேர் பார்த்தீங்கன்னா அதை வந்து விள இலையை போட்டு, தலைவாழை இலை போட்டு அதில் சாப்பாடெல்லாம் வச்சு என்னமோ வந்து ஒரு படையல் போடுற மாதிரி பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மணி அடுத்து பூஜை செய்வது. மணி அந்த சமயம் அந்த ஒரு வருட காலத்துக்குள்ளார ஏதாவது ஃபங்க்ஷன் வருது, பொங்கல் வருது, இல்லை வந்து விநாயகர் சதுர்த்தி வருதுன்னா அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஆனால் அன்றைக்கி அது வந்து it is your, நீங்கள் வந்து துக்க வீ துக்க காலத்தில் இருக்கீங்க. துக்க காலத்தில் கடவுள் வழிபாடுங்கிறது அவாய்ட் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பூ வைத்து பூவை வச்சு பூவுக்கு சுவாமிக்கு பூ வைக்கிறது, அதே மாதிரி குளிக்காமல் இருப்பது. இந்த தீட்டு காலத்தில் தான் குளிக்கணும். எல்லாரும் சொல்லுவாங்க தீட்டு காலத்தில் குளிக்க வேணாம். இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். நீங்களா ஒரு கற்பனையை வச்சுட்டு தீட்டு காலத்தை என்ன, ஏன்னா இறந்து போனவங்க வந்து சொன்னாங்களா இல்லை கடவுள் வந்து சொல்லித்தான் நீங்கள் குளிக்கக்கூடாதுன்னு? ஏன் குளிக்கணும் அப்படின்னு சொன்னால், இறந்த உடல் இருந்த வீட்டில் அட்லீஸ்ட் ஒரு forty eight to the seventy two ஹவர்ஸ்க்கு அந்த உடம்புலேருந்து வெளியேறின கிருமிகளின் வாசம் இருந்துகிட்டே இருக்கும், அதனுடைய தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நம்மளை பாதுகாத்து கொள்வதற்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பது அவசியம். வெந்நீர் வச்சு குளிக்கணும். இல்லாட்டி பச்சை தண்ணியில் பழக்கம் இருந்தால் பச்சை தண்ணியிலையும் குளிக்கலாம். ஆனால் குளிக்காமல் இருக்கக்கூடாது. அடுத்தது வந்து பரிகாரம் செய்தல். பரிகாரம் செய்கிறத அறவே தவிர்க்கணும். இப்போ எனக்கு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் எங்கள் மாமனார் இறந்துட்டாரு, அதாவது எங்கள் கணவருடைய அப்பா இறந்துட்டாரு, நான் வந்து எங்கள் எங்கள் பொண்ணுக்கு வந்து மொட்டை போடணும், குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு மொட்டை போடலாமா அப்படின்ட்டு. உங்களுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு அருகதையே கிடையாது மாமனார் இறந்துட்டா. அதாவது எப்படி அப்படின்னா, கணவர், கணவருடைய அப்பா, கணவருடைய தாத்தா, கணவருடைய கொள்ளு தாத்தா, இந்த வகையறால் யார் இறந்தாலும் அந்த கோயிலுக்கு போகக்கூடிய தகுதி குறைந்து விடும். அதனால் இந்த கோயிலுக்கு போகிறது, அங்கே போயிட்டு பரிகாரம் செய்வது, உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுவது, கோயிலில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு கொண்டு போயிட்டு இத்தனை நாளாக அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் தானமே கொடுக்க மாட்டான் இவன். இவன் வந்து கோயில் பக்கம் போனால் உண்டை கட்டி சாப்பிட்டுட்டு வர ஆள். இப்போ தான் வந்து ஆசை வரும், நாமளும் கோயிலுக்கு ஏதாவது பணம் கொடுக்கணும் அப்படின்ட்டு. இந்த முட்டாள்தனம்லாம் பண்ணக்கூடாது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உறவினர் வீட்டுக்கு போகிறது. இது உறவினர் வீட்டுக்கு என்னென்னா, அங்கே ஒரு அந்த உறவினர் வீட்டில் ஒரு இறப்பு நடந்திருக்கு, ஒருத்தர் இறந்து போயிருக்கார். நீங்கள் நீங்களும் துக்கத்தில் இருக்கீங்க, அவங்களும் துக்கத்தில் இருக்காங்க. துக்க வீட்டிலிருந்து மற்றொரு துக்க வீட்டுக்கு எதிர்கொண்டு செல்வதை தவிர்ப்பது நல்லது. இந்த துக்கம் விசாரிக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காங்க, அவங்க வீட்டில் அவங்க வீட்டில் கணவர் இறந்தார், ஆனால் அவங்க வந்து அடுத்தவங்க வீட்டிலலாம் போயிட்டு துக்கம் விசாரிச்சுட்டு வருவாங்க. இது எப்படி எப்படி இருக்குன்னா, என் புருஷன் போயிட்டான் போனால் போட்டோம், ஆனால் நீங்கள் பாவம் கஷ்டப்படுறீங்க. இந்த மாதிரி தவறான விஷயங்கள் பண்ணுவது வந்து சமூகத்துக்கு உங்கள் பேரில் இருக்கிற மரியாதையை குறைக்கும். என்னதான் இருந்தாலும் எனக்கு என்ன நீங்கள் சொல்லலாம், என் துக்கம் எனக்கு தான் சார் பெருசு, அடுத்தவங்களை நான் பாதுகா பார்க்கணுமே அப்படின்னு. உங்கள் துக்கம் தாங்க முதல்ல. துக்கத்தை அனுஷ்டித்து விட்டு அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் போயிட்டு நீங்கள் துக்கம் விசாரிக்கலாம், தப்பு கிடையாது. உங்கள் வீட்டில் ஒரு துக்கம் இருக்கும் பொழுது, ஒரு இறப்பு இருக்கும் பொழுது, அடுத்த இறப்பில் போய் நீங்கள் பங்கு கொள்வதை தவிர்க்க வேண்டும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், சாஸ்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது தான். ஆனால் சயின்டிஃபிக்கலாக நம்ம இது வந்து ஹிந்து தர்மம் எப்படி தெரியுமா, It is like a rail track. ஒரு பக்கம் ரெண்டு ரூல் இருக்கும். ஒன்று வந்து சாஸ்திரம், இன்னொன்று வந்து ச சயின்டிஃபிக் ரீசன். இதை ரெண்டையும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஹிந்து தர்மம் is nothing but it is science அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் ஹிந்து தர்மத்தை அழிக்கிறேன்னு சொல்ல முட்டாள்கள்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கவலைப்பட வேணாம். இதை ஹிந்து தர்மத்தை வந்து பல லட்ச வருஷங்களாக அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியும் யாராலையும் அழிக்க முடியல, யாராலையும் அழிக்க முடியாது. இந்த இந்த சில்வண்டுகள்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா துக்க வீட்டுக்கு நான் சொன்ன மாதிரி எதிர்கொண்டு போவதை தவிர்ப்பது நல்லது. ஒருத்தர் வீட்டில் இறந்துருக்காங்க, துக்க துக்கம் விழுந்திருக்கு, அந்த வீட்டுக்கு நீங்கள் இந்த உங்கள் வீட்டில் துக்கம் விழுந்திருக்கு, இந்த துக்கத்தோடு அங்கே போய் துக்கம் விசாரிக்க கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போவதை தவிர்ப்பது நல்லது. ஏன் அப்படின்னு சொன்னால் சயின்டிஃபிக் ரீசன், சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்கள் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களை வந்து சில நாட்களில் துக்கம் விசாரிக்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமை துக்கம் விசாரிக்கக்கூடாது, வெள்ளிக்கிழமை துக்கம் விசாரிக்கக்கூடாது. இந்த சினிமாவில் நிறைய டைலாக் வரும். வில்லனை பார்த்து வந்து ஹீரோ சொல்கிறது, சனி போனம் தனி போகாது, உன்னை நான் அனுப்பி வைக்கிறேன் போய் வைக்கிறேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி சனிக்கிழமை நீங்கள் போய் துக்கம் விசாரிக்கக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா திங்கக்கிழமை எது பண்ணினாலும் திரும்ப வந்துட்டே இருக்கும். அதனால் திங்கள், செவ்வாய், வெள்ளி, சனி ஆகிய நாட்களில் இந்த துக்கம் விசாரிப்பதை தவிர்ப்பது நல்லது. இந்த கோயிலுக்கு போகிறது ஏன் வேணான்னு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் துக்கம் விசாரிக்கலை, உங்கள் வீட்டிலேருந்து ஒரு பத்து வீடு தள்ளி இருக்கக்கூடிய நபர் வீட்டில் அவங்க வீட்டில் வந்து உங்கள் அவங்க வீட்டிலேருந்து வந்து உங்ககிட்ட துக்கம் விசாரிக்கலை, உங்கள் அப்பாவோ உங்கள் அம்மாவோ. நான் இதை வந்து உடனே உங்களை நான் ரெஃபர் பண்ணுறது வந்து பொதுவாக சொல்கிறேன், யாரையும் தனிப்பட்ட முறையில் குறித்து சொல்லவில்லை, அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் இது நல்லா இருக்கும், நீ ஏன்டா இப்படி சொல்லி எங்கள் வீட்டில் துக்கம் வழ வர வைக்கிறியான்னு கே கேட்குற கும்பல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் இதை வந்து பொதுவாக சொல்கிறேன். இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா இறந்துட்டார், எங்கள் வீட்டிலேருந்து ஒரு பத்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர், பத்து வீடு தள்ளி இருக்கக்கூடிய நபர் இந்த பத்து நாளுக்குள்ளே துக்கம் விசாரிக்கலை, அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் வரைக்கும் வரலைன்னா நான் கோயிலுக்கு போனேன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல அவர் வரார், நேருக்கு நேராக பார்த்துட்டேன். நான் நான் உள்ளே போகிற நேரத்தில் கோயிலை விட்டு அவர் வெளியில் வரார், எனக்கு நேருக்கு நேராக பார்த்துட்டார். நம்ம சும்மா இருக்க மாட்டோம். As usual by reflex instinct நம்ம பார்த்து என்ன மாமா சௌக்கியமா, என்ன அங்கிள் சௌக்கியமா அப்படிம்போம். அவர் என்னப்பா சௌக்கியமா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலில் வச்சு துக்க விஷயத்தை பேசக்கூடாது. சாரிப்பா உங்கள் அப்பா இறந்ததுக்கு இறப்புக்கு என்னால் வர முடியல, எங்கள் வீட்டில் அப்படி இருந்தது, நான் ஹாஸ்பிட்டல் போனேன், இதெல்லாம் காரணங்கள் நியாயமாக இருந்தாலும் அந்த மாதிரி பொது இடத்துல நின்று பேசக்கூடாதுன்னு சம்பிரதாயம். சாஸ்திரம் வேற, சம்பிரதாயம் வேற. சாஸ்திரங்கிறது வந்து ரூல், சம்பிரதாயங்கிறது வந்து நமக்கு இடத்துக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றி அந்த ரூலை மாற்றக்கூடாது, அந்த அந்த ப்ராசஸை வந்து மாற்றிக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா மலை ஏறுவது இப்போ நிறைய பேர் பண்ணுற தப்புங்க.
ஆவுன்னா வந்து வீட்டில் இறப்பு நடந்திருக்கும் போது, சார் நாங்கள் வந்து திருப்பதி மலை ஏறலாமா? என்னமோ இவர் போய் தான் திருப்பதி மலையை ஏழுமலையானுக்கு வந்து காணிக்கை செலுத்தி அங்கே அவரோட கடை ஜென்மாந்திர கட கடனை திருமண கடனை அடைக்கிற மாதிரி. நீ போகலன்னா அவர் என்ன உன உனக்கு எதுவும் நல்லது பண்ணாமல் விட்டுற போறாரு. மலை ஏறக்கூடாது, திருப்பதி மலை எந்த மலை மேலும் ஏறக்கூடாது. அதே மாதிரி கடலாடக்கூடாது. கடலாடக்கூடாதுன்னா கடலில் போய் குளிக்கிறத தவிர்க்கணும். கடல், நதி போன்ற விஷயங்களில் குளிக்கக்கூடாது. ஏன் இதெல்லாம் காரணம் என்னன்னா, இந்த ஒரு வருட காலம் அந்த இறந்த ஆன்மா உங்கள் வீட்டையே சுற்றிட்டு இருக்கவும்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த ஒரு வருட கான்மா அந்த ஒரு வருட காலம் அந்த ஆன்மாவுடைய தாக்கம் இருக்கும் பொழுது அதை சுற்றி அந்த இறந்த உடலை சுற்றி இருக்கக்கூடிய சில கிருமிகளுடைய தாக்கமும் உங்கள் பேரில் இருந்து அது பொது வெளியில் இருக்கக்கூடிய குளம், குட்டை, ஏரி, கண்மாய், நதி, கடல் இதில் போயிட்டு நீங்கள் கடலாடும் பொழுது அந்த கிருமிகள் அதில் பரவறத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் அங்கே போகாத. நம்ம புத்திசாலிங்க, நம்ம ஆளுங்க, மு நம்ம முன்னோர்கள் புத்திசாலி, எல்லாமே வந்து பிளான் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சினிமாவில் வர மாதிரி பிளான் பண்ணி பண்ணணுங்கிறது வந்து இப்போ பண்ணுறதில்ல, இது ஜென்மாந்திர யுகாந்திரமாக நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு மா விரதம் இருப்பது. கடவுளுக்கு வந்து இந்த ஏகாதசி விரதம், ஏகாதசி விரதம் ஜென்மாந்திர விரதம் இருந்தால் இருக்கலாம். நீங்கள் வந்து உங்களுடைய இப்போ எங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூணல் போடுவாங்க. பூணல் போட்டதுலேருந்து சில விரதங்கள் அனுஷ்டிக்கணும். இந்த பூணல் போட்டதுக்கு அப்புறம் எப்பெல்லாம் விரதம் இருக்குமோ அது அதெல்லாம் வந்து கம்பல்சரியாக லைஃப் லாங் இருக்கணும். அந்த மாதிரி ஜென்மாந்திர விரதங்கள் இப்போ உங்கள் வீட்டில் வந்து பரம்பரை பரம்பரையாக புரட்டாசி மாதம் விரதம் இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதத்தில் புரட்டாசி மாதத்தில் நீங்கள் விரதம் இருக்கலாம், ஆனால் கோயிலுக்கு போகக்கூடாது. விரதம் இருக்கலாம், ஆனால் கோயிலுக்கு போகக்கூடாது. அப்போ அந்த விரதத்தில் நாங்கள் ச சில விஷயங்கள் நாங்கள் சேர்த்து வைக்கிறோமே கடவுளுக்கு கொடுக்கணும்னு, அதை அடுத்த வருஷம் இந்த விரதம் இந்த தீட்டு முடிஞ்சதுக்கப்புறம் போய் சமர்ப்பிக்கணும். நம்ம இதில் எல்லாத்துக்குமே வந்து ஒரு காம்ப்ரமைஸ் கொடுத்துட்டே வராங்க, முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறாங்க. அந்த தப்பை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி கோயிலுக்கு நன்கொடை கொடுப்பது, அதே மாதிரி கோயிலுக்கு நன்கொடை கொடுப்பது இது வந்து ஆக்சுவலாக நாங்கள் வந்து நான் பிளான் பண்ணது வந்து இதை வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு கூட முடிக்கணும்ன்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் பக்கத்தில் வருது. காரணம் என்னென்னா அவ்வளோ விஷயம் இருக்குது. நம்ம பண்ணுறது எல்லாமே தப்பு. நம்ம தப்பாக பண்ணிட்டு ஆனால் வந்து எனக்கு வந்து கடவுள் அப்படி கெடுத்து கெடுதல் பண்ணிட்டார், இப்படி கெடுதல் பண்ணிட்டார். கோயிலுக்கு நன்கொடை கொடுப்பது, எனக்கு தெரிந்த ஒரு நபர், நான் பேர் சொல்ல விரும்பலை, அவரும் இதை பார்த்தா மன்னிச்சுக்கோங்க, உங்களை பற்றி நான் மென்ஷன் பண்ணேன்ட்டு உங்கள் பேர்லாம் சொல்லலை. என்ன அப்படின்னா அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் வாழ்க்கையில் அவர் அவர் சம்பாதிச்ச சம்பாதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் கோயிலுக்கோ இல்லை வேறு எந்த விதமான நன்கொடைகளோ கொடுத்ததில்லை. ஆனால் அவங்க வீட்டில் அவங்க அம்மா இறந்தப்போ நிறைய பணம் கொடுக்கணும் சார், எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. எங்கள் உங்கள் அம்மா இருந்த வரைக்கும் உங்கள் அம்மா பேச்சை கேட்கல, இறந்ததுக்கப்புறம் நீ வந்து கோயிலுக்கு ஒரு வருஷம் வெயிட் பண்ண, ஏன்னா ஒரு வருஷத்தில் உன் மனசு மாறிடும், அதனால தான் நான் இப்போ கொடுக்குறேன்ட்டு அவர் கிளம்பினார். கோயிலுக்கு நன்கொடை கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏன் கோயிலுக்கு நன்கொடை நான் பணம் கொடுத்தா அந்த அந்த தீட்டு அங்கே போய் ஒட்டிக்குமா? அப்படி கிடையாது. நீங்கள் கோயிலுக்கு நன்கொடை நன்கொடை கொடுக்காதப்பவே நம்ம போய் ஓசியில் போய் உண்டி உண்டை கட்டி சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம். நம்ம மக்களுடைய மென்டாலிட்டி எப்படி? அங்கே போனோமா, கோயிலில் போனால் சாப்பாடு பிரசாதம் நல்லா இருக்கும். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறோமா, புளியோதரை நல்லா இருக்கும், வெண்பொங்கல் நல்லா இருக்கும். நம்ம போகிறதே சோறுதிங்க தானே. நம்ம யாரும் வந்து கோயிலுக்கு சாமி கும்பிட போகலை. பாதி பேரை நான் சொல்கிறேன், எல்லாரையும் நான் சொல்லலை. ஏன்னா இந்த சாமி கும்பிட போ, அதாவது இதெல்லாம் அட்ராக்ஷனாக கோயிலில் வச்சாங்க. ஆனால் இப்போ கோயில் அட்ராக்ஷன் ஆகிடுது. அதாவது நீ கோயிலுக்கு வந்தீங்கன்னா இதெல்லாம் கொடுப்பேன்னு சொன்னது போக, இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நீ போனால் போது கோயிலை சாமி தரிசனம் பண்ணிட்டு போ, அந்த லெவலுக்கு வந்துடுது. அது மாதிரி கோயிலுக்கு நன்கொடை கொடுத்தீங்கன்னா உங்கள் மனசு என்ன போட ஆசைப்படும்? நம்ம பணம் கொடுத்துருக்குமே, நம்ம போய் பார்த்துட்டு வருவோம். நம்ம ஏதாவது பிரசாதம் கொடுத்தா, ஏன்னா அப்போ இந்த இப்போ தான் கோயிலில் எல்லாம் வந்து கேரி பேக்லேருந்து விட்ட போகிற ஊருக்கு போகிற பேக்கிங் பேக் வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. மக்களுடைய ஆசையை தூண்டி அவர்களை பணம் கொடுக்க வைத்து அதுக்கு ஈக்குவலண்ட்டாக எனக்கு தெரிந்த ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிளேட்டு, எவர் சில்வர் பிளேட்டு. ஆயிரரூவா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக ஒரு பேகு. பத்தாயிரரூவா கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கிராம் சில்வர் காயின். ஒன்று போகிற போக்கத்தில் பா பார்த்தா உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு வந்து அடிஷ்னல் மொய் எழுதணும்னு சொல்லலை. அந்த அளவுக்கு போயின்னு இருக்கு. கோயிலில் கூட அட்ராக்ட் பண்ணாதான் கோயிலுக்கு வராங்கங்கிற நிலைமை ஆயிடுது. அதனால் கோயிலுக்கு நன்கொடை கொடுப்பதையும் இந்த இறப்பு தீட்டு காலத்தில் தவிர்ப்பது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மற்றொரு இறப்பு தீட்டில் பங்கெடுப்பது. ஏற்கனவே சொன்னது தான். இப்போ ஒருத்தர் வீட்டில் போயிட்டு நீங்கள் போயிட்டு எதிர்கொண்டு போய் துக்கம் விசாரிக்கக்கூடாது. ஆனால் திடீர்னு ரோட்டில் எங்கேயோ நீங்கள் வந்து ஷாப் ஏதோ க ம பொருள் வாங்க போகிறீங்க, நாளைக்கு வீட்டில் ஏதோ ஒரு காரியம் பண்ணுறீங்க, அந்த பொருள் வாங்க போகிறீங்க. அப்போ உங்கள் வீடு உங்கள் வீட்டிலேருந்து நாலு வீட்டு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு நபருடைய நண்பருடைய வீட்டில் ஒரு இறப்பு நடந்துடுத்துன்னு நீங்கள் அங்கே போயிட்டு நான் போயிட்டு நான் நான் வந்து அந்த பாடியை தூக்கி வைக்கிறேன், அவங்களுக்கு அந்த காப்பாற்றுறேன், அந்த இந்த இந்த வேலையெல்லாம் ப புண்ணாக்கு வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. சாரி, இந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண அவ்வளவு தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம். நாம் பண்ணுறது அத்தனையும் தப்பாக பண்ணிட்டு எனக்கு தெய்வம் கஷ்டத்தை கொடுக்குது, எனக்கு தெய்வம் எங்கள் என் குடும்பத்தை கை விட்டுடுத்து, என்னை நட்டாத்தில் விட்டுட்டு போயிடுது, இவ்வளவு புலம்பல்கள் நான் கேட்டுட்ருக்கேன். அதே மாதிரி விரதம் இருப்பவர்களுக்கு தடங்கள் ஏற்படுத்துவது. குறிப்பாக இந்த நிறைய பேர் வீட்டில் பார்க்குறேன், ஒரு வருஷம் ஆறத்துக்கு முன்னாடியே சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு கிளம்புறா. அந்த ஒரு வருஷ தீட்டு காலத்தில் நீங்கள் எந்த விரதமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது சபரிமலைக்கு எப்படி மாலை போடலாம்? அதே மாதிரி இந்த விரதம் இருப்பவர்களுக்கு தடங்கள் ஏற்படுத்துவது.
நான் வந்து தொட்டுருவேன் உன்னை, நான் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவேன், உன்னை உன்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுவேன், இப்படியெல்லாம் மிரட்டக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வண்டியில் ரேஷ் டிரைவிங் பண்ணக்கூடாது. இது என்ன சார் இறப்பு தீட்டுக்கும் வண்டியில் ரேஷ் டிரைவிங்னு? ஆக்சுவலாக அப்படி பண்ணக்கூடாதுங்க. எங்கள் வீட்லேயே நடந்தது. என்னுடைய தாய் வழி தாத்தா இறந்தப்போ நான் வண்டியில் போனேன். சென்னையில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறேன். நான் கொஞ்சம் அந்த காலத்தில், நான் சொல்கிறது வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, நான் கொஞ்சம் ரேஷ் டிரைவிங் அந்த மாதிரி சமயத்தில் போகும்போது கீழே விழுந்ததில் காலில் அடிபட்டது. ரொம்ப நாட்களுக்கு அந்த காயம் ஆறவே இல்லை, சீல் கட்டி கொஞ்சம் பிரச்சனையாச்சு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அந்த இறப்பு தீட்டு நடக்கக்கூடிய இடத்துல ஒரு ஆசௌசம் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது ஒரு ஒரு தீட்டு இருந்துகிட்டே இருக்கும். அது என்ன தீட்டு அப்படின்னு சொல்லி, அது என்ன விதமான இதுன்னா ஒரு ஒரு விதமான ஒரு க்ளூமி எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு என்னமோ ஒரு ஒரு இறுக்கமான சூழ்நிலை ஏற்படும். அந்த ஆன்மா, இறந்த ஆன்மாவுடைய வலி அந்த இடத்துல இருக்கும். எவனாவது கூட வரமாட்டானா அப்படிங்கிறது. அதனால தான் ரேஷ் டிரைவிங் அவாய்ட் பண்ணணும். லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் அந்த ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே அவாய்ட் பண்ணுறது நல்லது. வெளியூருக்கு பயணிப்பது. அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வீட்டுக்கு போய் இறப்பு தீட்டுக்கு போனாங்கன்னா கருக்கல்ல கிளம்பணுன்ட்டு அந்த காலத்து சினிமாவில் காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் இப்போ வர சினிமாவில் தான் வந்து எவன் யாரை பிடிச்சி இழுத்துட்டு ஓடி போடலாம் இப்படி தான் காமிக்கிறான். ஒத்த பொண்டாட்டி என்னோட்ட இது பண்ணுறது இப்படி தான் காமிக்கிறான். ஆனால் அந்த காலத்தில் வந்து வாழ்க்கை முறையை சொல்லி கொடுத்த படங்கள் எத்தனையோ இருக்குது. நைன்டீன் எயிட்டிஸில் ஒரு படத்தில் வந்து கருக்கல்ல கிளம்பும் போது போய் தடுப்பாங்க, போகாத அப்படின்ட்டு. இல்லைப்பா நான் கருக்கல்ல கிளம்பணும் அதனால் போகிறேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். அது மாதிரி கருக்கல்ல கிளம்புறதுங்கிறது வந்து விடியற்காலையில் கிளம்புறது. விடியற்காலையில் கிளம்பினா நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு போய் சேரலாம் அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வண்டியில் ரேஷ் டிரைவிங் போகிறது, தண்ணி பார்ட்டியில் கேளிக்கை நிகழ்ச்சி நிகழ்வுகளில் பங்கெடுப்பது, இந்த தண்ணி பார்ட்டியில் கலந்துக்கிறது, பர்த்டே பார்ட்டியில் கலந்துக்கிறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். நீங்கள் உடனே கேட்கலாம், சார் அவங்க இறந்துட்டாங்க, அதுக்கான என் ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்டோட பையனுடைய பர்த்டே பார்ட்டியில் நான் கலந்துக்காமல் இருக்க இருக்க முடியுமா அப்படின்னா, கொஞ்ச நாள் தாங்க, ஒரு வருஷம் இறந்த அப் உங்கள் அப்பாவுக்காக ஒரு வருஷம் வெயிட் பண்ண முடியாதா? இந்த நண்பன் வந்து இன்னைக்கு இல்லாட்டினாலும் நாளைக்கு அவனை பார்க்கலாம். ஆனால் இறந்த அப்பாக்காக இந்த ஒரு வருஷம் தான் நீங்கள். அதுக்கு அடுத்த வருஷத்துலேருந்து எந்த தீட்டும் கிடையாது. வருஷா வருஷம் அந்த வருஷ திதி வரும்போது மட்டும்தான். ஸோ இந்த ஒரு வருஷமோ இல்லை இந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் நீங்கள் இறந்தவர்களுக்காக தீட்டு அனுஷ்டிக்க வேண்டும். இறப்பு தீட்டு காலத்தில் இதெல்லாம் பண்ணி பண்ணாமல் இருந்தேன்னா உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வராது. சில பேர் வீட்டில் பார்க்குறோமே, சில பேர் வீட்டில் வந்து கல்யாண திருமண தடை நடக்கிறது. திருமண தடை நடக் திருமண தடை எதுக்காக? அந்த ஜாதகத்தில் பார்த்தா என்கிட்ட ஒரு ஒருத்தர் வந்தார். அவர் ஜாதகத்தில் எல்லாம் கரெக்டாக இருக்குது. கடைசியில் பார்த்தா இந்த மாதிரி ஒரு பிரேத சாபம் இருக்குது. பிரேத சாபம் இருக்குன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி தவறுகள் பண்ணுவது. அந்த இறப்பு தீட்டு காலத்தில் இறந்தவரை பற்றி பெருமையாக பேச வேண்டும்.
இப்போ உங்கள் மாமா இறந்துட்டார், தாய் மாமா இறந்துட்டார், இல்லை சித்தப்பா இறந்துட்டார், இல்லை பெரியப்பா இறந்துட்டார், இல்லை தாத்தா இறந்துட்டார். அந்த இடத்துல போயிட்டு எங்கள் தாத்தா எனக்கு ஒரு சொத்தும் கொடுக்கல, இருக்கும் மனஸ்தாபம் இருக்கும். அதுக்கப்புறம் இறப்பு தீட்டு முடிஞ்சதுக்கப்புறம் திட்டிக்கோங்க. அந்த இறப்பு தீட்டு காலத்தில் அந்த ஆன்மா அங்கேயே சுற்றி வரக்கூடிய காலத்தில் எக்காரணத்தை கொண்டும் இறந்தவரை பற்றிய நெகட்டிவ் பலன்களை சொல்லாதீர்கள். இதுதான் நான் சொல்லக்கூடிய அட்வைஸ். இது வந்து நான் அட்வைஸாக தான் சொல்கிறேன், யாரையும் நீ இப்படி பண்ணுன்னு வாழுன்னு சொல்ல முடியாது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் Vedik Astro நேயர்களுக்கு நான் சொல்லக்கூடிய நல்ல விஷயம் என்னென்னா, இந்த இறப்பு தீட்டு காலத்தில் நீங்கள் செய்யக்கூடாதவை என்ன அப்படிங்கிறத நான் ஆக்சுவலாக சொல்லியிருக்கிறது வந்து ஒரு டென் பர்சன்ட் தான், இன்னும் நிறையா இருக்குது. சாஸ்திர பிரகாரம் வாழக்கூடிய இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய வேத பிராமணர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளால் வாழவே முடியாது. இருக்கிறதுலே கஷ்டமான வாழ்க்கை வேத பிராமணர்கள் வாழ வாழக்கூடிய வாழ்க்கை தான். அவங்கள மாதிரிலாம் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. அதனால் வந்து இந்த கோயிலுக்குள்ளே போகிறவங்கெல்லாம் சம்பாதிக்கிறாங்க, அந்த மாதிரி முட்டாள்தனத்தெல்லாம் விட்டுருங்க. பிராமணர்களாக வாழ்வது அவ்வளவு ஈஸி கிடையாது. நான் இதை வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்கள் என்ன நீங்கள் உங்கள் ஜாதி சார்னு நான் ஜாதிக்காக சொல்ல. அதே மாதிரி விவசாயம் பார்த்து அந்த வேலை பண்ணுறவங்களாலையும் வாழ முடியாது, அது மாதிரியும் வாழ முடியாது. விவசாயம் செய்யக்கூடிய நபர்கள், விவசாயிகள், அவங்க வாழ்க்கை அதை விட கஷ்டம். ஏன் அப்படின்னா அவங்க அடுத்தவங்களுக்காக வாழக்கூடிய நபர்கள். இந்த அதாவது சமூகத்தில் ரெண்டு நான்கு வர்ணம் இருக்குது. முதல் வர்ணம், கடைசி வர்ணம், இது ரெண்டும் அடுத்தவங்களுக்காக வாழக்கூடிய நபர்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் படுற கஷ்டத்தை வேற யாராலையும் பட முடியாது. சத்திரியர்களுக்கும் சரி வைசியர்களுக்கும் சரி சுக வாழ்க்கை உண்டு. அதனால் இந்த இறப்பு தீட்டு காலத்தில் செய்யக்கூடாத விஷயங்களை இங்கே ஓரளவுக்கு நான் பகிர்ந்துள்ள. இதை உங்கள் வீட்டில் தயவு செஞ்சு, உங்கள் வீட்டில் இல்லை உங்கள் சொந்தக்காரங்க மத்தியில் யார் வீட்டிலையும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் பண்ணாதங்கிற ஒரு அட்வைஸை கொடுங்க. கேட்குறதும் கேட்காததும் அவங்க சௌகரியம், கேட்டால் அவங்க நல்லா இருப்பாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் வேதிக் ஆஸ்ட்ரோங்கிறது வந்து வேதிக் ஆஸ்ட்ரோவும் சரி அடியேனும் சரி, நீங்கள் ஹைவேஸில் போகும்போது இந்த சைன் போர்ட்ஸ்னு போட்டிருப்பாங்க. இந்த பக்கம் போனால் திருச்சி நானூறு கிலோமீட்டர் போ, இந்த பக்கம் Chennai போனால் நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர்னு இருக்கும். இந்த மாதிரி சைன் போர்டு தான் வேதிக் ஆஸ்ட்ரோவும் நானும். இந்த பக்கம் போனால் நல்லா இருப்பேன்னு சொல்கிறேன், இந்த பக்கம் போனால் கஷ்டப்படுவேன்னு சொல்கிறேன். என்ன கஷ்டம் வரும்னு தெரியாது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அது அதிகமாகிறதுக்கோ குறையறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் நமது அட்வைஸை உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கும் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை நிவர்த்தி செய்வதற்கும் பயன்படுத்துமாறு சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.